மகாபாரதத்தில் எல்லா விஷயத்துக்கும் ஒரு கதை இருக்குது. அது மாதிரி குரு பக்தியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதில் ஒரு கிளை கதை இருக்குது. தௌமியர் அப்படிங்கிற முனிவர் வந்து இருக்காரு. அவருக்கு மூன்று சிஷ்யர்கள். அவங்க வந்து ஆருணி, உபமன்யு, வேதன். தௌமியர் வந்து ஆருணி கிட்ட எனக்கு வந்து நீ குரு தட்சணை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்ன வேணும் கேளுங்க, நான் கண்டிப்பாக தாரேன் அப்படின்னு சொல்லி ஆருணி சொல்கிறாரு. நீ வந்து எனக்கு எதுவும் பண்ண வேண்டாம், இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது நல்லது பண்ணு, அதுதான் நீ எனக்கு கொடுக்குற குரு தட்சணை அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். சமுதாயத்துக்கு என்ன நல்லது பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஆருணி வந்து யோசிச்சுட்டே போகிறாரு. அப்போ போகும்போது ஒரு வயல்வெளியை வந்து பார்க்குறாரு. அது பக்கத்துல இருந்து தண்ணி வந்து நிறைய வந்து வயல்வெளிக்குள்ள விழுகிற மாதிரி வருது. உடனே ஆருணிக்கு வந்து ஒரே கவலை, பாவம் அந்த விவசாயிங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு விளைவிச்சிருக்காங்க, கண்டிப்பாக நம்ம வந்து இதை வீணாக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆருணி வந்து யோசிக்கிறாரு. எந்த ஓட்டையில இருந்து தண்ணி வருதோ அந்த இடத்துல அப்படியே படுத்துக்கிறாரு. அவர் உடம்பு முழுசும் தண்ணீரில் நனைஞ்சுக்கிட்டே இருந்ததுனால அப்படியே உடம்பு வந்து சுருங்கிடுச்சு. தௌமியாருக்கு வந்து ஒரே கவலை, என்னடா ஆருணி இன்னுமே காணோம், எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அவரோட சிஷ்யர்கள் எல்லாரோட சேர்ந்து தேடிட்டு இருக்காரு. அப்போ அந்த வயல்வெளி பக்கமா வராரு. ஆருணி வந்து இப்படி படுத்திருக்கிற பார்த்துட்டு ஏன்டா இப்படி படுத்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ஆருணி வந்து இந்த ஓட்டையிலேருந்து தண்ணி வெளியே வந்து வயல்வெளியை வந்து நாசமாக்கிறோம் அப்படின்றதுக்காக நான் படுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சரி ஆருணி, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ எழுந்திருச்சுக்கோ, நான் என்னோட மந்திர சக்தியால அந்த தண்ணி வராம நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தௌமியர் சொல்றாரு. ஆச்சாரியன் சொன்ன உடனே ஆருணியும் எந்திரிச்சிடுறாரு. அவன் அட்டமாக படுத்து எழுந்து நின்னானோ அவனுக்கு உத்தாலங்கன் அப்படின்னு சொல்லி தௌமியர் பேர் சூட்டுறாரு. அதுல இருந்து அவன் பெயர் வந்து உத்தாலங்காருணி அப்படின்னு மாறிடுச்சு. அவனோட குரு வந்து சொன்ன ஒரு வார்த்தைக்காக அவனோட உயிரையும் பொருட்படுத்தாம சில விஷயங்கள் பண்ணியிருக்கான். அதுதான் அவனோட குரு பக்தி. இதே மாதிரி இன்னும் இரண்டு சிஷ்யர்கள் வந்து இருக்காங்க. அதை வந்து அடுத்த காணொளியில பார்க்கலாம்.